அனைவருக்கும் வணக்கம். உண்ணுந்தோறும் உயர்வு தரும், தித்திக்க தித்திக்க தேன்மழையாக பொழியும் திருமந்திரத்தின் சிறப்பான ஐந்தாம் தந்திரத்து பாடல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். திருமூலநாயனார் தன்னுடைய அனுபவங்களை எல்லாம் அழகான தமிழ் கொண்டு மானுட மக்கள் உய்வதற்காக வகுத்து தந்திருக்கிறார். தான் கற்ற இந்த ஞானம் எம்பெருமான் ஈசன் சொன்ன ஏழு லட்சம் கிரந்தங்களிலே இருந்து பெறப்பட்டவை என்பதையும் திருமூலர் பெருமான் சொல்லுகிறார். தன்னுடைய அனுபவத்தையும் இணைத்து ஞானத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய யோக சாதகர்களுக்கு சரியான கைவிளக்காக தன்னுடைய திருமந்திரத்தை திருமூலர் பெருமான் வகுத்து தந்திருக்கிறார். இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். தரிசிக்க, பூசிக்க, சிந்தனை செய்ய, பரிசிக்க, கீர்த்திக்க, பாதுகம் சூட, குருபக்தி செய்யும் குவளையத்தோர்க்கு தருமுத்தி சார்பு ஊட்டும் சன்மார்க்கம் தானே. சன்மார்க்கம் சத்குருமார்களை, அவர்கள் வழித்தோன்றல்களை, ஞானசாதன பயிற்சியிலே ஈடுபட்டிருப்பவர்களை, வாழையடி வாழையென வந்த திருக்கூட்ட மரபை எப்போதும் சார்ந்திருக்க வேண்டும். ஞானச்சார்பு, ஞானயோக சாதகர்களின் சார்பு மேன்மையை கொடுக்கும். எப்போதும் அறிவிலே சான்றோராயிருப்பவரை சார்ந்திருக்க வேண்டும். முன்னோர்கள் மூத்தோர்கள் சொல்லிய நன்னெறி பூண்டு நல்வழி காட்டி வாழ்க்கையிலே வழிப்படுத்த நெறிப்படுத்த வல்லவர்களாக இருக்கக்கூடிய உத்தம சத்குருமார்களை சார்ந்திருக்க வேண்டும். குருமார்கள் சொல்லிக் கொடுத்த ஞான விஷயங்களை இடைவிடாமல் பயின்று வர வேண்டும். மனதிலே சிறிதளவும் தயக்கமோ சோர்வோ காட்டிவிடாமல் இடைவிடாது ஞான பயிற்சியிலே பயணிக்க வேண்டும். இவற்றையெல்லாம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய திருக்கூட்டத்திற்கு சன்மார்க்க கூட்டம் என்று பெயர். அந்த தன்மார்க்க கூட்டம் என்பது நம்மை சரியான பாதையிலே பயணிக்க உதவி செய்யும். நல்ல மகான்களை, ஞானிகளை, மிகப்பெரிய பேர் பெற்ற யோகிகளை தரிசிப்பதும் அவர்களை பூசிப்பதும் அவர்கள் சொல்லிக் கொடுத்த உண்மையான ஞான சாதன விடயங்களை எல்லாம் அறிவால் ஆராய்ந்து பார்த்து சிந்தனை செய்வதும், அவர்களை தொட்டு அவர்களோடு அணுகி இருப்பதும், அவர்களுடைய புகழை பற்றி பெருமைப்படுத்தி பேசுவதும், அவர்களுடைய திருவடிகளிலே முறையாக மலர் தூவி வழிபட்டு குருபக்தி மாறாமல் இருப்பதும் அந்த குருபக்தி மாறாமல் இருக்கக்கூடிய காரியங்களை செய்வதும் தான் சன்மார்க்கத்தை நாடி செல்லக்கூடிய உலகத்தவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கடமையாகிறது. குருபக்தி இல்லாதவன் நிச்சயம் வெற்றி காண மாட்டான். முத்தி வேண்டும் என்று கருதுகிறான் என்றால் நிச்சயம் அவன் குருபக்தியை சார்ந்திருக்க வேண்டும் என்பதே திருமூலருடைய தீர்ப்பாக இருக்கிறது. குருவன்றி வாய்க்காது ஞானம் என்பதே அனைத்து சித்தர்களும் சொல்லக்கூடிய நற்கருத்தாக இருக்கிறது. குரு இல்லா வித்தை பாழ் என்றே சித்தர்கள் குறிக்கிறார்கள். எனவே குருபக்தி அவசியம் என்பதை திருமூலர் குறிப்பிடுகிறார். குரு என்று சொன்னால் யாரை குரு என்று சொல்லுவது? ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் சொல்லியதைப் போல அவனவன் அடங்கிய மனமே சத்குரு. அதன்றியும் வெளியிலே இருந்து ஞானப்பாதையை காட்டிக் கொடுத்தவர்கள் நமக்கு குருவாகவும் மாறுகிறார்கள். நம்முடைய முன்னோர் குருமார்களாக இருக்கிறார்கள். ஒரு குழந்தை பிறந்து வளரும் போது தன் தாய் தந்தை ஆகியோரை தன்னுடைய வழிகாட்டிகளாக கொள்ளுகிறது. தாய் பேசுவதைப் போல் பேசுகிறது, தந்தை பேசுவதைப் போல் பேசுகிறது. தாய் தந்தை செய்த செயல்களை தானும் செய்து பழகுகிறது. அதன் பிறகு கல்விச்சாலைக்கு செல்லுகிறது. ஆசிரியர் காட்டிக் கொடுத்ததை பயின்று அதன்படி செய்ய பழகுகிறது. அதன் பிறகு தன்னுடைய மானச குருவாக வேறு சிலரையும் ஏற்றுக்கொண்டு அவர்கள் சொல்லியபடியாக நடக்க பழகுகிறது. இப்படி ஒரு குழந்தைக்கு இந்த உலகிலே பற்பல குருமார்கள் ஏற்படுகிறார்கள். இவர்கள் உலகியல் சார்ந்த குருமார்கள். ஞானம் சார்ந்து பயணிக்கும் போது ஒடுங்கிய மனமே சத்குருவாக மாறியமைந்து உண்மையின் தத்துவத்தை காட்டிக் கொடுக்கிறது. இந்த உண்மையின் தத்துவத்தை காட்டிக் கொடுக்கக்கூடிய குருமார்கள் யார்? ஏற்கனவே முத்தி மோட்சத்தை பெற்றுவிட்ட சித்தர் பெருமக்கள். இப்படி பல பல குருமார்களை ஒரு யோக சாதகன் சந்திக்க வேண்டியிருக்கிறது. அப்படி சந்திப்பதோடு மாத்திரம் நின்று விடாமல் குருமார்கள் சொல்லியபடியாக வாழ்ந்து பழக வேண்டும் என்பதே திருமூலருடைய அறிவுரையாக இருக்கிறது. தெளிவு அறியாதார் சிவனை அறியார், தெளிவு அறியாதார் சீவனும் ஆகார், தெளிவு அறியாதார் சிவம் ஆக மாட்டார், தெளிவு அறியாதார் தீரர் பிறப்பே. தெளிவை அறிந்திருக்க வேண்டும். எந்த தெளிவை? சிவனை பற்றியதான புரிதலை பெற்றிருக்க வேண்டும். சிவனை பற்றியதான தெளிவை அறிந்திருக்க வேண்டும். குருமார்கள் சொல்லிக் கொடுத்த பாவ புண்ணியத்தை நீங்கி, கர்ம வினைகளை நீங்கி, உண்மை, சத்தியம், நேர்மை என்பதை கடைபிடித்து பயணிக்கக்கூடிய பாதையை அறியாமல் இருப்பவர்கள் சிவனை அறிய மாட்டார்கள். உண்மையின் தத்துவத்தை போற்றி உணராத ஒருவர் சீவனாகவும் ஆக மாட்டார்கள். ஞானத் தெளிவை பெறாதவர்கள் சிவமாக மாற மாட்டார்கள்.
இங்கே சிவனை அறிதல், சிவனாக மாறுதல் என்கிற நிலை சொல்லப்படுகிறது. இந்த ஞான தெளிவு என்பது இல்லாவிட்டால் நீங்கள் பிறந்த இந்த பிறப்பு கோழை பிறப்பாக மாறிப்போகும். நீ வீரனாக இருக்க மாட்டாய் என்று குறிப்பிடுகிறார். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் யார் ஆண்மகன் என்று கேட்டால் அறிவை கொண்டு மனதை அடக்கி ஆண்டவன்தான் ஆண்மகன் என்று குறிப்பிட்டார். ஆணாக இருக்க வேண்டும், தீரனாக இருக்க வேண்டும். தீரனாக இருக்க என்ன செய்ய வேண்டும்? இந்த உலகிலே பிறந்து நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வாழ்க்கை எம்பெருமான் ஈசன் நமது கர்மவினைகளுக்கேற்ப கொடுத்தது என்பதை ஏற்று பழக வேண்டும். மனிதனை சுயமாக சிந்தித்து சுயமாக செயல்படும்படியாக பராபரம் அனுப்பியிருக்கிறது. கர்மவினைகள் காரணமாக இந்த பிறவி ஏற்பட்டது என்பதையும் மனிதனுக்கு அவ்வப்போது பராபரம் உணர்த்தி கொண்டே இருக்கிறது. இந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலே ஏற்படக்கூடிய நன்மை தீமைகளுக்கெல்லாம் நம்முடைய முற்பிறவிகளின் கர்மவினைகள் தான் காரணம் என்பதை ஏற்று அதன்படி நடக்க பழக வேண்டும். இந்த உண்மையை அறிந்து கொண்டு விட்டால் சிவனை அறியலாம், சிவனாக மாறலாம், சிவமாக மாறலாம். நம் பிறப்பு சரியான பிறப்பு என்றும் ஆகிவிடும். முத்திக்கான பிறப்பாக இதை மாற்றியமைக்கவும் முடியும். தான் அவனாகி தான் ஐந்தாம் மலம் செற்று மோனம் அதாம் மொழிப்பால் முத்தராவதும் ஈனமி ஞான அனுபூதியில் இன்பமும் தான் அவனாய் உரல் ஆன ஈசன் சன்மார்க்கமே. சன்மார்க்கம் என்பது தான் அவனாக மாறுதல் என்று குறிப்பிடுகிறார். யோகசாதன பயிற்சியிலே நான்கு மார்க்கங்கள் இருப்பதை பற்றி நாம் ஏற்கனவே சில பதிவுகளிலே பேசியிருக்கிறோம். தாசமார்க்கம், சற்புத்திர மார்க்கம், சகமார்க்கம், சன்மார்க்கம் என்கிற நான்கு மார்க்கங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இறைவனை தலைவனாகவும் தன்னை தொண்டனாகவும் கொண்டிருப்பது தாசமார்க்கம், ஆண்டான் அடிமை மார்க்கம். சற்புத்திர மார்க்கம் ஈசனை தந்தையாகவும் தன்னை தனையனாகவும் கொண்டு பயணிப்பது. சகமார்க்கம் ஈசனை தன்னுடைய தோழனாக கொள்வது. சன்மார்க்கம் தானே ஈசன் என்று அறிவது. தாசமார்க்கத்திற்கு திரு நாவுக்கரசரையும், சற்புத்திர மார்க்கத்திற்கு திரு ஞானசம்பந்தரையும், சகமார்க்கத்திற்கு சுந்தரமூர்த்தி நாயனாரையும், சன்மார்க்கத்திற்கு மாணிக்கவாசகரையும் பொதுவாகச் சொல்வதுண்டு. இதையெல்லாம் வெறும் சம்பிரதாயத்திற்காக வாசித்துவிட்டு கடந்து சென்று விடக்கூடாது. தான் அவனாக மாறுவதற்கு படிப்படியாக உயர வேண்டும். தலைவனாகவும் தந்தையாகவும் தோழனாகவும் தானே அவனாகவும் மாறக்கூடிய பக்குவம் யோகசாதன பயிற்சியில் ஈடுபடக்கூடியவனுடைய பரிணாம வளர்ச்சியை பொறுத்து அமைகிறது. தான் அவனாகும் போது ஐந்தாம் மலம் என்பது அற்றுப்போகிறது. இந்த ஐந்தாம் மலம் என்பது மௌனம் என்றாகிறது. நான்கு புலன்கள் வழியாக செல்லக்கூடிய மனத்தின் போக்கு நான்கு மலங்கள் என்றாகின்றன.
வெளியிலே சென்று சலிக்கக்கூடிய, புலன்கள் வழி சலிக்கக்கூடிய மனதின் போக்கு நின்று புருவ மத்தியத்திலே ஆடாமல் அசையாமல் நிற்கக்கூடிய நிலை என்பது மோனம் என்றாகிறது. அந்த மோனத்தையும் கடந்து செல்ல வேண்டும். மொழிகளுக்கு அப்பால், மௌனத்திற்கும் அப்பால் ஒரு நிலை இருக்கிறது. மௌனம் என்பது வாய்க்கும் போது அங்கே இருள் என்பது இருக்கும். அதையும் கடந்து பயணிக்கும் போதுதான் ஜீவனின் பிரகாசத்தை அனுபவிக்க முடியும். அந்த பிரகாசம் என்பது ஈனம் இல்லாத, எந்த விதமான ஊனமும் இல்லாத ஞான அனுபூதி இன்பத்தை நமக்கு கொடுக்கும். அப்போது நாம் தான் சிவம் என்பதை உணர்ந்திருப்போம். இதை உணர்ந்து கொள்வதற்கு சத்குருமார்களின் வழிகாட்டுதல் படி பயணிக்க வேண்டியது அவசியமாகிறது. சன்மார்க்கத்தார்க்கு முகத்தொடு பீடமும், சன்மார்க்கத்தார்க்கு இடத்தொடு தெய்வமும், சன்மார்க்கத்தார்க்கு வருக்க தரிசனம், சன்மார்க்கத்தார்க்கு இயம்புவன கேண்மினே. சன்மார்க்கம் என்பது ஜீவனோடு சென்று கலந்திருத்தல். அந்த கலந்திருக்கும் பயிற்சிக்கு தங்களோடு இணையாக பயணிக்கக்கூடியவர்கள் கூட்டத்து இருத்தல் என்றும் பொருள் கண்டோம். இந்த சன்மார்க்கத்திலே பயணிக்கக்கூடியவர்களுக்கு முகத்தோடு பீடம் என்பது காணும். முகம் என்பது உண்மையான ஜீவனின் முகம். அந்த ஜீவனின் முகம் என்பதுதான் ஜீவசக்தியாகிய வாயு என்று மாறியிருக்கிறது. அது தங்கி இருக்கக்கூடிய பீடம் என்பது சுழுமுனை மத்தியமாக இருக்கிறது. அந்த சுழுமுனை மத்தியத்திலே மனத்தை செலுத்தி பழக வேண்டும். அங்கே இடத்தொடு தெய்வம் என்பது இருக்கும். அந்த இடத்திலே தன்னை உணரும் போது புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய மனத்தின் போக்கை தடுத்து நிறுத்தி மனத்தை புருவ மத்தியமாகிய சுழுமுனை மத்தியத்தில் இணைக்கும் போது தெய்வத்தை பற்றியதான உண்மையான புரிதல் என்பது ஏற்படும். அது மட்டுமல்ல, இந்த வர்க்கத்திலே, இந்த தெய்வத்தை நோக்கி பயணிக்கக்கூடிய இந்த வர்க்கத்திலே இதுவரையிலும் வந்திருந்த சித்த குருமார்களுடைய தரிசனமும் அவர்களுடைய ஆசிகளும் கிடைக்கும். வர்க்க தரிசனம், நமக்கு முன்பு வாழ்ந்திருந்தவர்களுடைய தரிசனம், நம்முடைய முன்னோர், நமக்கு வழிகாட்டிகளாக இருந்தவர்கள், ஏற்கனவே ஞான வெற்றியை பெற்றவர்கள், இவர்களுடைய ஆன்மாக்களை தரிசிக்கக்கூடிய தரிசனம் என்பது அப்போது கிடைக்கும். அது மட்டுமல்ல, அந்த நிலையிலே பராபரத்திடம் நாம் எதை கேட்கிறோமோ அதையெல்லாம் நமக்கு அப்படியே பலிக்கும். கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். மனதிலே என்னவெல்லாம் தோன்றியதோ அவையெல்லாம் செயல் வடிவத்திற்கு வரும். காரணம், சகலத்தையும் இயக்கக்கூடிய ஆற்றலை ஆன்மா என்கிற நிலையிலே யோக சாதகன் பெற்று விடுவதுதான். இதை சரியாக அடைவதற்கு சன்மார்க்கம் சார்ந்து ஏற்கனவே யோக நெறியிலே வாழ்ந்திருந்து மேன்மை பெற்ற குருமார்களை சந்தித்து அவர்களோடு சேர்ந்து அவர்கள் வாக்குப்படியாக செயல்பட்டு பயணிக்க வேண்டும்.
சன்மார்க்க சாதனம் தான் ஞான ஞேயமாம், பின்மார்க்க சாதனம் பேதையர்க்காய் நிற்கும். துன்மார்க்கம் விட்ட துரிய துரிசற்றோர் சன்மார்க்கத்தான் அவன் ஆகும் சன்மார்க்கமே. சன்மார்க்க சாதனம் என்பது என்ன? ஜீவனை நோக்கி பயணிக்கக்கூடிய பயிற்சி. அந்த பயிற்சியை நம்மோடு இணைந்து செய்யக்கூடிய யோக சாதகர்கள். இதிலே நம்மை சரியாக வழிப்படுத்தி, ஆற்றுப்படுத்தி, நெறிப்படுத்தி நம்மை கரம் பற்றி அழைத்துச் செல்லக்கூடிய குருமார்கள். இத்தனை பேரும் இணைந்த ஒரு கூட்டத்திற்குத்தான் சன்மார்க்க சபை என்று பெயர். அங்கே பயிலக்கூடிய இந்த யோக முறைக்குத்தான் சன்மார்க்க சாதனம் என்று பெயர். இதுதான் உண்மையான ஞானத்தை அடைவதற்கான மார்க்கமாகவும் இருக்கிறது. அதன் பிறகு பேதையர்களாக, எந்த ஒரு முழுமையான ஞானமும் இல்லாதவர்களாக, அப்பாவிகளாக, உலகியல் சார்ந்த விடயங்களை உண்மை என்று கருதி இருக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய மனிதர்கள் தங்கள் நிலையிலே இருந்து சற்று உயர்ந்து துரிசு என்று அழைக்கப்படக்கூடிய மனக்குற்றங்களை எல்லாம் களைந்து, அதாவது புலன்கள் வழியாக சலிக்கக்கூடிய மனத்தின் போக்கை அறுத்து, ஆணவம், கன்மம், மாயை என்கிற மூன்று விதமான மலங்களையும் அறுத்து எறிந்து குற்றமற்றவர்களாக, தூய்மையானவர்களாக மாறிவிட்டார்கள் என்றால் அவன்தான் சன்மார்க்கி என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். சன்மார்க்கி என்று சொல்லிக்கொண்டால் ஏதோ சில மந்திரங்களை சொல்வது, ஏதோ சில வேளைகளிலே மாத்திரம் இறைவனை பற்றிய சிந்தனையிலே இருப்பது என்று கொள்ள முடியாது. தன்னை உணர்ந்து பாவ புண்ணியங்களுக்கு ஏற்பட்ட இந்த வாழ்க்கையின் போக்கை அதன் போக்கிலேயே சென்ற செல்லவிட்டு அனுபவித்து முறையாக சத்குருமார்களின் வழிகாட்டுதல்களை சிறமேற்கொண்டு நடந்து ஞானத்தை பற்றியதான புரிதலோடு பயணிப்பதுதான் உண்மையான சன்மார்க்கம். அந்த சன்மார்க்கத்தை அறிந்து கொண்டவன் ஞானியாகிறான், சித்தனாகிறான், முத்தனாகிறான். இதுவே திருமூலர் சொல்லக்கூடிய தீர்ப்பாக இருக்கிறது. நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.